மாமுனிகளுடைய திருவாராதன கிரமத்தில் நாம் பார்த்தோம் என்றால் முதலிலே நம்முடைய ஆச்சாரியனுக்கு நாம் திருவாராதனம் பண்ணணும். சுவாச்சாரியன் இப்போ பிரகிருத்தமாக இந்த உலகத்தில் இருக்கிறார், எழுந்தருளி இருக்கிறார்னா, இப்போ சுவாச்சாரியன்னா பொதுவாக ஒரு திருவுருவ படத்தை வச்சுதான் நம்ம திருவாராதனம் பண்ணுவோம். விக்கிரகம் சில பேர் பண்ணியிருக்கலாம் ஆச்சாரியனுக்கு, இப்படி பண்ணியிருந்தா விக்கிரகம் இருக்கும். இப்போ திருவுருவ படத்தையோ இல்லை விக்கிரகத்தையோ வச்சுன்னு பண்ணுறோம்னா, இப்பொழுது நேரே எழுந்தருளி இருக்கக்கூடிய வர்த்தமான சுவாமி அவரே நமக்கு ஆச்சாரியனாக இருந்தாலும் கூட அவருக்கு நாம திருவாராதனம் பண்ண முடியாதுன்னு எடுத்து காட்டுறார். ஏன்னா திருவாராதனம்ங்கிறது யாருக்கு நாம பண்ணிக்கிறோமோ அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரமபதத்தில் எந்த நம்முடைய மடத்திலேயோ நம்முடைய திருமாளிகளையோ முந்தின ஆச்சாரியன் பரமபதத்தில் எழுந்தருளி இருந்தார்னா அவருடைய படத்தை வைத்துக்கொண்டு சுவாச்சாரியராக நினைத்து அவருக்கு பண்ணலாம். இல்லை நம்முடைய ஆச்சாரியனே பரமபதத்துக்கு எழுந்தருளி விட்டார், நேரே நம்ம ஆச்சாரியன் நம்ம படத்தை வச்சோ இல்லை விக்கிரகத்தை வச்சோ நாம் பண்ணலாம். அதனால் அதையும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். முதல்ல ஆச்சாரியனுக்கு திருவாராதனம் பண்ணணும்னு காட்டுறார்.